அதை பிச்சிடாத, சொல் பேச்சு கேளு, அதெல்லாம் பிச்சிடாத. அது வாரண்டி கார்டுறா எருமை, அது வாரண்டி கார்டு, பிச்சிடாத, அப்புறம் அடி வாங்குவ. நன்றிகள் அக்கா, பிறகு வருகிறேன். நேற்று விடுமுறை என்பதால் இன்று விடுமுறை என்பதால் அனைவரும் சீக்கிரமாக சாப்பிட்டு வந்து விட்டார்கள். ஓகே ஓகே அவாஸ். Lakshmi sister bye. Mary sister சொல்கிறாங்க. வசா எனக்கு தொப்பில தொப்பில கேட்டுக்கிட்டு ஷாக்கா நீங்கள் பேசுறது. என்னடா சொல்கிற? எனக்கு தோப்புல தோப்புல கேக்குது ஷாக்கா நீங்கள் பேசுறதா? தொப்புல தொப்புலவா? என்னடா? இரவு வணக்கம் உறவுகளே. இரவு வணக்கம் ஆவாஸ். விக்கி வசா சி சுலை பாய் ஆவாஸ் அண்ணா சொல்கிறாங்க. ஏன் இன்னைக்கு ரோலிங் ஆகுது பயங்கரமா? நல்லா தானே போயிட்டு இருக்கே. வசா சுலை, நான் தான் சொன்னேன்ல இந்த ஐடி எதுவும் பண்ண வேணாம். லக்ஷ்மி அம்மா லக்ஷ்மி அம்மாக்காக தானே ஐடி ஓப்பன் பண்ணேன். வசா லக்ஷ்மி அம்மா இந்த சுலை என்னன்னு கேளுங்க. சுலை டேய் பேரு முக்கியம் இல்லை, அதில் இருந்து ஃபேஸு தான் முக்கியம். கிழிச்சிட்டீல கிழிச்சிட்டீல, உங்க அப்பா வரட்டும், உன் வாயை கிழிக்க போறாரு பார்த்துக்கிட்டே. யோகா டாக்டர் கிட்ட சாப்பிட்ட சரியாகிடுமா கேட்டேன், வாய்ப்பு இல்லை, அதனால தாண்டி அதனால தாண்டி போயிடுச்சு. Just go for surgery, you have no சாய்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அல்லல்லா. சுலை யோகாக்கா லென்ஸ் வச்சிரு வச்சுக்கோக்கா. யோகா டூ சாய்ஸஸ் தான். One is to wear glasses, otherwise go to surgery. அம்மாடி, அதுக்கு கிளாஸே போட்டுக்கலான்னு போட்டியா? ம் யோகா சுலை அதான் பண்ணுறேன். யோகா லென்ஸு தான் யூஸ் பண்ணுறேன் அப்பப்போ. வசா என்னடா அண்ணி, என்கிட்டயும் லென்ஸ் இருக்குக்கா. உனக்குமா? வசா அந்த சுலைமான் லென்ஸு ப்ராப்ளம் இல்லைல்ல, அதில் ஒரு ஒன்றும் ஆகாதுல்ல நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு லென்ஸு போடுவா, அந்த ஒரு பாக்ஸில் வச்சுருப்பா, தண்ணி மாதிரி இருக்கும், அது கையில் எடுத்து கண்ணில் மாட்டிக்குவா. அவளுக்கு போர்டில் உள்ளது சுத்தமாக தெரியாது. அதனால என்ன பண்ணுவா, காலேஜுக்கு வரக்குள்ள கொஞ்ச நாள் லென்ஸு போட்டுக்கிட்டு இருந்தா. அப்புறம் லென்ஸு போடுறதுனால கண்ணில் ஏதோ இரிட்டேஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு லென்ஸ் எடுத்துகிட்டு கண்ணாடியே போட்டா. அப்புறம் யோகா லென்ஸ் வச்சா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஸ், அது வந்து ச- அவளுக்கு வந்து அதுதான் வச்சுக்கிட்டே தான் இருந்தா. கரெக்டாக அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பா, அதில் தண்ணி மாதிரி இருக்கும், அதில் லென்ஸை போட்டு வச்சுருவா. அதை அப்பப்போ எடுத்துட்டு கண்ணில் போடுவா. அது அடி இது ஏதோ என்னன்னு தெரியல, அவளுக்கு இரிட்டேஷன் மாதிரி வந்துருச்சு, கண்ணு ஃபுல்லாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டா, அதை தூக்கி போட்டா, மறுபடியும் கிளாஸே போட்டா. அஸ்ஸா அப்படியா யோகாக்கா? ஆமாடா, அந்த கண்ணில் கருவெளியில் கையில் எடுத்து கையில் எடுத்து அப்படியே கருவெளியில் அந்த விரல்ல எடுத்து அப்படியே டக்குன்னு வைப்பாங்க, டக்குன்னு ஒட்டிக்கும் அது. கண்ணு என்னது யோகாக்கா கண்ணு போயிருமா? யாமையா யோகா லென்ஸு டஸ்ட்டு போச்சுன்னா அவ்வளோதான். ஆ அதான் அவளுக்கு ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். அமீன் ப்ரோ அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யோகா ஆமா சுலை, ரெட்டினா டேமேஜ் அடி may caused blind blindness to eye. Thirty four thank you Sulai. Shah அக்கா அவனுக்கு என்ன ஆச்சு இப்படி குதிக்கிறான் பேப்பரா? அவனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, கிழிச்சு கிழிச்சு போடுறான். அவனுக்கு ஏதோ ஒரு இது எல்லாத்தையும் தர தர தரன்னு கிழிச்சு குப்பையாக்கிட்டான் பாரு, ஒன்று விடாம நாரா நேருக்கு. அது வேரண்டி கார்டு, எதுக்குள்ள வாரண்டி கார்டு? ஆ அந்த டிஷ்ஷு வச்சாங்களா, அந்த டிஷ்ஷில் உள்ள வாரண்டி கார்டு அதை போட்டு நார் நாராக கிழிச்சு குப்பையாக்கிட்டான் பைத்தியக்காரன். பாரு எப்படி ஓடி வந்து வலிக்கிட்டு விழுகுறான் பாத்தியா? ஏ லூசு பையில, என்ன ஆச்சு உனக்கு? ம் சின்ன பிள்ளை இல்லைல்ல, துள்ளி விளையாட்டு. ஐயோ காலில் அடிபட்டுடுச்சே, போச்சா? சும்மா இருக்கணும், அது அடிப்பட்ட காலு தொங்குன்னு குதிச்சான்ல காலில் அடிச்சிருச்சு. தேவையா உனக்கு பங்கு? தேவையா பங்கு உனக்கு இது? படு அப்படியே. தேவையா? ஆ பேசாம உட்காந்து குழந்தையா நீனே குதிச்சு குதிச்சு அவன் கால் போச்சா? ஆ காலை பின்னுங்கால நீட்டிக்கிறான், அந்த கால் அடிப்பட்ட காலு. அச்சோ போச்சே போச்சே, உன்னை பார்த்தா.